இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Lower பெர்த்தில் தூங்கிய முதியவர் திடீரென அறுந்து விழுந்த மிடில் பர்த். எஸ் சிக்ஸ் கோச்சில் அரங்கேறிய திகில், நள்ளிரவில் நடுங்கிய சக பயணிகள். ரயில்வே நிர்வாகத்தின் பரபர பதில். கேரளா மாநிலம் மாரஞ்சேரி அடுத்துள்ளது வடமுகில். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மரதிகா அலிகான். அறுபத்தி இரண்டு வயதான இவர் பொன்னானி பகுதியின் எல்ஐசி முகவராக செயல்பட்டு வந்தார். கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி தனது நண்பர் முகமது என்பவருடன் பஞ்சாப் மாநிலம் ஜலந்தருக்கு ரயிலில் செல்ல முன்பதிவு செய்தார். அதன்படி எர்ணாகுளத்தில் இருந்து டெல்லி செல்லும் மில்லேனியம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணம் மேற்கொண்டார். மூன்றடுக்கு படுக்கை கொண்ட எஸ் சிக்ஸ் கோச்சில் அலிகானுக்கு ஐம்பத்தி ஏழாவது இருக்கை எண் கொண்ட லோயர் பெர்த் ஒதுக்கப்பட்டிருந்தது. தொலைதூர பயணம் என்பதால் மரதிகா அலிகான் லோயர் பெர்த்தில் படுத்து உறங்கிக் கொண்டு சென்றார். அதிகாலை நான்கு மணி அளவில் ரயில் தெலுங்கானா மாநிலம் ராமகுண்டம் பகுதியில் சென்றபோது திடீரென மிடில் பெர்த் அறுந்து அலிகான் மீது விழுந்தது. இதில் அலிகான் கழுத்து பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே அவர் சுயநினைவை இழந்து மயக்கமடைந்தார். அதுபோல் மிடில் பெர்த்தில் படுத்திருந்த நபருக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டு தகவல் அறிந்து ரயில்வே மீட்பு படையினர் இருவரையும் மீட்டு வாரங்காலில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அலிகானை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவருக்கு மிடில் பெர்த் அறுந்து விழுந்ததில் கழுத்து எலும்பு முறிந்ததை அறிந்து சிகிச்சை அளித்தனர். இருப்பினும் மேல் சிகிச்சைக்காக அலிகான் ஹைதராபாத்தில் உள்ள கிங்ஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு அவருக்கு கழுத்தில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில் தீவிர சிகிச்சையில் இருந்தவர் திடீரென சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடலை கைப்பற்றிய ரயில்வே போலீசார் பிரேத பரிசோதனைக்கு பிறகு கேரள மாநிலத்தில் உள்ள குடும்பத்தினரிடம் உடலை ஒப்படைத்தனர். ஏழை எளிய மற்றும் நடுத்தர வர்க்க மக்கள் அதிகம் பயன்படுத்தும் ரயில் போக்குவரத்தில் உள்ள பாதுகாப்பு குறைபாடே இதற்கு காரணம் என்று நாடு முழுவதும் எதிர்ப்பு குரல் எழுந்த நிலையில் நடந்த சம்பவம் குறித்து ரயில்வே நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. அதில் அலிகான் மீது விழுந்த படுக்கையை ரயில்வே அதிகாரிகள் சோதனையிட்டனர். அப்போது அது நல்ல நிலையில் இருந்தது தெரிய வந்தது. இதன் மூலம் நடுப்படுக்கை உடைந்து விழவில்லை என்பது தெளிவாகிறது. மிடில் பர்த்தில் பயணித்த பயணி சரியாக பர்த்தின் சங்கிலியை மாட்டாமல் சென்றதால் தான் விபத்து நடைபெற்றுள்ளது என்பதும் உறுதியாகியுள்ளது. அலிகானை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு இந்தியன் ரயில்வே ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பொருளாதார நிலையில் முன்னேறியவர்கள் அதிகம் பயன்படுத்தும் வந்தே பாரத் போன்ற ரயிலில் அதிக வசதிகளை கொண்டு வரும் மத்திய ரயில்வே துறை சாமானியர்களின் ரயில் பயணத்தில் எப்போது வசதிகளை ஏற்படுத்தும் என்று கேள்வியும் எழுந்துள்ளது. ரயில் பயணத்தின் போது மிடில் பர்த் அறுந்து விழுந்ததில் லோயர் பர்த்தில் படுத்திருந்த நபர் கழுத்தெலும்பு உடைந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.